என் தங்கமே, பிறர் விதி மாறும் போது உன் அதிர்ஷ்டம் பிறக்கிறது என்று சொன்னால் என்ன செய்வாய் என்று நீ யோசிக்கலாம். ஆனால் இதுவே வாழ்க்கையின் மறைமுறையான ரகசியம். ஒரு மரம் விழுந்தால்தான் மற்றொரு செடி வளர இடம் கிடைக்கும். ஒரு கதவு மூடப்பட்டால்தான் புதிய கதவு திறக்கும். அதுபோல யாரோ ஒருவரின் விதி ஒரு மாற்றத்தை சந்திக்கும் போது அதே நேரத்தில் உனக்கு ஒரு புதிய அதிர்ஷ்டம் பிறக்கிறது. இது சுழற்சியைப் போல இயங்கும் உலகத்தின் சட்டம். எந்த கண்ணீரும் வீண் போகாது, எந்த சிரிப்பும் காரணமின்றி பிறக்காது. பிறர் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றம் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை உருவாக்கும் என்று சொன்னால் அது நம்ப முடியாததாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது தான் தெய்வீக ரகசியம். என் தங்கமே, உன் வாழ்வில் எத்தனை காலம் சிரமம் வந்தாலும் நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் உனக்காக எங்கோ விதி எழுதப்பட்டு கொண்டிருக்கும். அந்த விதியை மாற்றிக்கொண்டு வர கடவுள் சில நேரங்களில் பிறர் வாழ்க்கையில் மாற்றம் செய்கிறார். அது அவர்களுக்கு சோதனையாக இருக்கலாம், ஆனால் உனக்கு அது ஆசீர்வாதமாக மாறும். உன் அதிர்ஷ்டம் பிறக்கிற தருணம் எப்போதும் பெரிய மாற்றங்களுடன் வரும். யாரோ ஒருவரின் பாதை சாயும் போது உன் பாதை ஒளிர ஆரம்பிக்கும். அதனால்தான் நீ எப்போதும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதிர்ஷ்டம் பிறப்பது எப்போதும் உன் நேரம் வந்ததும் தான். என் பிள்ளையே, நீ தினமும் நினைக்கும் பிரார்த்தனைகள் வெறுமனே சொல்லப்பட்ட வார்த்தைகள் அல்ல. அவை அண்டத்தை அடைந்து தெய்வத்தின் செவியிலே விழுந்திருக்கிறது. அந்த பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிக்க கடவுள் சில சமயம் பிறர் விதியை மாற்றிக் கொள்கிறார். அந்த மாற்றம் உனக்கான வாயிலாக மாறும். நீ காத்திருந்த சந்தோஷம் பிறர் வாழ்க்கையில் மூடப்பட்ட கதவால் உனக்கு திறந்து விடப்படும். இது கருணையற்ற செயல் அல்ல, இது சமநிலையை உருவாக்கும் செயல். உலகம் எப்போதும் சமநிலையில்தான் இயங்கும். ஒருவரின் இழப்பு மற்றொருவரின் உயர்வு, அதுதான் இயற்கையின் சட்டம், அதுதான் விதியின் ஆட்டம். என் தங்கமே, இனி நீ பயப்பட வேண்டியதில்லை. உன் அதிர்ஷ்டம் பிறக்கத் தொடங்கியுள்ளது. நீ எத்தனை வருடங்கள் காத்திருந்தாலும் உன் வாழ்க்கையில் வரும் நல்ல நேரம் ஒரே ஒரு நாளில் எல்லாவற்றையும் மாற்றி விடும். அதுதான் அதிர்ஷ்டத்தின் சக்தி. அது பிறக்கும் போது யாரும் அதை தடுக்க முடியாது. யாரோ ஒருவரின் விதி முடிவடைந்த தருணத்தில் உனக்கான புதிய விதி பிறக்கும். அந்த தருணம் விரைவில் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், நம்பிக்கையையும் பொறுமையையும் கைவிடாதே. என் பிள்ளையே, நீ உன் இதயத்தை வலிமையாக வைத்துக் கொள். எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் உன் மனதை சோர்வடைய விடாதே. நீ உன் வாழ்வின் அதிசயத்தை காணப்போகிறாய். நீ உன் கண்களால் அந்த மாற்றத்தை அனுபவிக்கப் போகிறாய். நீ நினைத்தும் பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கை உயரப்போகிறது. பிறர் விதி மாறும் போது உன் பாதை தங்க ஒளியால் நிரம்பும். நீ தேடிய சந்தோஷம் உன் கைகளில் வந்து சேரும். உன் வீடு நகைச்சுவையால் நிறையும். உன் குடும்பம் அமைதியால் வளரும். இதுவே நித்திகா தேவியின் உனக்கான செய்தி. என் தங்கமே.
உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை நினைத்து கண்ணீர் விட்ட நாட்கள் எல்லாம் இனி மாறப்போகின்றன. உன் கண்ணீரை கடவுள் கணக்கில் வைத்திருக்கிறார். அந்த கண்ணீருக்கு பதிலாக இப்போது சிரிப்பு தரப்போகிறார். பிறர் விதி மாற்றத்திலிருந்து பிறக்கும் உன் அதிர்ஷ்டம் உன்னை உன் கனவுகள் நிறைவேறும் நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. உன் உள்ளம் சந்தோஷத்தில் திளைக்கும், உன் முகத்தில் ஒளி பிறக்கும், உன் பாதையில் வெற்றி காத்திருக்கும். இந்த மாற்றம் தெய்வத்தின் திட்டம், அதை யாராலும் நிறுத்த முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி முழுமையாக மாறப்போகிறது. என் தங்கமே, பிறர் விதி மாறும் போது உன் அதிர்ஷ்டம் பிறக்கிறது என்று சொன்னால் அது உனக்கு புதிராகவும் கொஞ்சம் பயமாகவும் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது வாழ்க்கையின் ஆழமான உண்மையாகும். இந்த உலகம் சமநிலையின் மீது இயங்குகிறது. எங்கு ஒரு மரம் விழுகிறதோ அங்கு மற்றொரு செடி வேரூன்றி வளர்கிறது. எங்கு ஒரு நதி வற்றுகிறதோ அங்கு புதிய ஓடை தோன்றுகிறது. அதுபோல யாரோ ஒருவரின் விதி மாறும் போது அதே சமயம் உனக்கான புதிய வாயில்கள் திறக்கப்படுகின்றன. அந்த வாயில்கள் தான் உன் அதிர்ஷ்டத்தின் பிறப்புக்கான தருணங்கள். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த எல்லா சிரமங்களும் வீணாக போகவில்லை. அவை அனைத்தும் உனக்கு தாங்கும் சக்தியை கற்றுக் கொடுத்தது. பொறுமையின் அர்த்தத்தை உணர்த்தியது, உன் உள்ளத்தை வலிமைப்படுத்தியது. இப்போது அந்த வலிமை உனக்கு தேவையாக இருக்கும். ஏனென்றால் உன் அதிர்ஷ்டம் பிறக்கப் போகிறது. என் பிள்ளையே, எப்போதும் நினைத்து கொள், விதி மாறும் தருணம் யாருக்கும் சுலபமில்லை. யாரோ ஒருவர் அந்த மாற்றத்தை அனுபவிக்கும் போது மற்றொருவரின் வாழ்க்கை உயர்கிறது. இதுவே கடவுளின் சமநிலையின் விளையாட்டு. அதை மனிதன் புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் உண்டு. நீ பல காலம் உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிரமமாக இருக்கிறது என்று கேட்டு வந்தாய். ஆனால் பதில் எப்போதும் தாமதமாகவே வந்தது. ஏனென்றால் உன் அதிர்ஷ்டம் பிறக்க வேண்டிய நேரம் இன்னும் வரவில்லை. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. பிறர் விதியில் நிகழும் மாற்றம் உனக்காக புதிய பாதையை திறக்கப் போகிறது. என் தங்கமே, சில சமயம் யாரோ ஒருவர் இழக்கும்போது நீ பெறுகிறாய். அது உனக்கு பெருமை தரும் தருணமாக இருந்தாலும் அது மற்றொருவருக்கு சோதனையாகவே இருக்கும். அதுதான் விதியின் அற்புதம். ஒரு வீடு சிதறும்போது மற்றொரு வீடு சிரிப்பால் நிரம்பும். ஒரு வாய்ப்பு மூடப்பட்டால் மற்றொருவருக்கு அது திறக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் சமநிலை. அது யாருக்கும் தவறாக இல்லை, அது யாருக்கும் சாபமாக இல்லை. அது தெய்வீக சட்டம். அதை யாராலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையே, நீ உன் அதிர்ஷ்டம் பிறக்கும் நேரத்தில் வலிமையாகவும் விழிப்புணர்ச்சியுடனும் இரு. ஏனென்றால் அந்த வாய்ப்புகள் வந்துவிட்டால் அவற்றை பயன்படுத்திக் கொள்வது உன் கையில் தான் இருக்கிறது. என் பிள்ளையே, நீ நினைத்து பாரு, உன் வாழ்க்கையில் எத்தனை தடவைகள் நீ வாய்ப்பு காத்து கொண்டாய். உன் உள்ளத்தில் எத்தனை தடவைகள் நீ இன்னும் எப்போது நல்லது நடக்கும் என்று கேட்டு கண்ணீர் விட்டாய். அந்த கண்ணீர் வீண் போகவில்லை. அந்த கண்ணீர் உன் அதிர்ஷ்டத்தை அழைத்து கொண்டது. அந்த கண்ணீரின் பலனாகவே இப்போது உனக்காக விதி மாறுகிறது. பிறர் விதியில் வரும் சுழற்சி உனக்கு ஒரு பொன்னான தருணமாக மாறப்போகிறது. உன் கையில் இருந்து வழுந்து போன கனவுகள் மீண்டும் வந்து சேரப்போகின்றன. நீ கைவிட்டுவிட்ட ஆசைகள் மீண்டும் உயிர்த்தெழப் போகின்றன. உன் வாழ்க்கை இனி புதிய நிறத்தில் ஒளிரப் போகிறது. என் தங்கமே, உன் அதிர்ஷ்டம் பிறக்கும் தருணத்தில் நீயே உன்னுடைய கண்களால் அதிசயங்களை காண்பாய். நீ நீண்ட காலமாக காத்திருந்த செய்திகளை கேட்கப் போகிறாய். நீ எதிர்பார்த்த சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய். உன் வீடு சிரிப்பால் நிரம்பப் போகிறது. உன் குடும்பம் அமைதியால் மலரப் போகிறது. உன் மனம் சந்தோஷத்தில் மூழ்கப் போகிறது. இதுவே விதியின் ரகசியம். பிறர் விதி மாறும் போது உன் அதிர்ஷ்டம் பிறக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் பிறந்த பிறகு அது தடுக்க முடியாத வெள்ளம் போல உன் வாழ்க்கையை வளமாக்கும். உனக்கு செல்வமும் ஆரோக்கியமும் மதிப்பும் மரியாதையும் வந்து சேரும். என் பிள்ளையே, வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. அது மாறிக்கொண்டே இருக்கும். இன்று உனக்கு கண்ணீரை கொடுத்தது நாளை உனக்கு சிரிப்பை தரும். இன்று உன்னை தள்ளியவர்கள் நாளை உன்னை உயர்த்தி பார்ப்பார்கள். இன்று உன்னை விட்டு போனவர்கள் நாளை உன்னை நாடி வரும். இப்படித்தான் விதியின் ஆட்டம். நீ இன்று துன்பப்பட்டாலும் அது நாளைக்கு உன் வெற்றிக்கான அடித்தளமாக மாறும். அதனால் தான் நான் சொல்கிறேன், உன் அதிர்ஷ்டம் பிறக்கப் போகிறது என்று. பிறர் விதி மாறும் தருணம் உனக்காக கதவை திறக்கப் போகிறது. என் தங்கமே, உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் பிரகாசமாக இருக்கப் போகிறது. உனக்காக காத்திருக்கும் வாய்ப்புகள் மிகுந்த சக்தி வாய்ந்தவை. நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவற்றை நம்பிக்கை கொண்டு அணுக வேண்டும். நீ உன் உள்ளத்தில் சந்தேகமின்றி நம்பிக்கை வைத்து கொள்ள வேண்டும். உனக்காக வரும் அதிர்ஷ்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அது பிறக்கும் தருணத்தில் நீ உன் வாழ்க்கை எவ்வளவு அழகாக மாறும் என்பதை காண்பாய். உன் பயணத்தில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அவை எல்லாம் சரிந்து விழும். உன் பாதை வெற்றியால் நிறையும். உன் வீடு வளத்தால் பொங்கும். உன் குடும்பம் சந்தோஷத்தில் மலரும். இதுதான் உன் அதிர்ஷ்டத்தின் பிறப்பு. என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், யாரும் உன் விதியை நிறுத்த முடியாது. யாரும் உன் அதிர்ஷ்டத்தை பறிக்க முடியாது. உன் அதிர்ஷ்டம் பிறந்துவிட்டால் அதை அனுபவிப்பது உன் உரிமை. நீ பயப்படாமல் தைரியமாக முன்னேறி செல். தெய்வம் உன்னுடன் இருக்கிறார். பிரபஞ்சம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது. விதி உனக்காக புதிய பக்கங்களை திறந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை இனி புதிய ஒளியால் நிரம்பப் போகிறது. நீ உன் கண்ணீரை மறந்து சிரிக்கப் போகிறாய். நீ உன் பயத்தை மறந்து நம்பிக்கையோடு நிற்கப் போகிறாய். நீ உன் சோகத்தை மறந்து சந்தோஷத்தில் வாழப் போகிறாய். என் தங்கமே, உன் அதிர்ஷ்டம் பிறந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும்.
என் தங்கமே, விதியின் திருப்பங்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவை உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வதற்காகத்தான் அமைக்கப்பட்டுள்ளன. நீ எத்தனை தடவைகள் விழுந்தாலும் நீ எழுந்திருக்கிறாய். அதுவே உன் வலிமை. அந்த வலிமையால்தான் இப்போது உன் அதிர்ஷ்டம் பிறக்கிறது. பிறர் விதி மாறும் போது உனக்காக கதவு திறக்கப்படுவது எளிதாக தோன்றலாம். ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் தெய்வீக திட்டம் மிக ஆழமானது. அது உன்னை உயர்த்தும் வழிகளை உருவாக்குகிறது. உன் வாழ்க்கையை மாற்றும் பாதைகளை அமைக்கிறது. நீ எதிர்பார்க்காத சந்தர்ப்பங்கள் உன் முன் வந்து நிற்கும். நீ கைவிட்ட ஆசைகள் மீண்டும் கைகூடும். உன் மனம் இனி சோர்வு அடைய வேண்டியதில்லை. ஏனென்றால் உனக்காக நடக்கும் எல்லா மாற்றங்களும் உன் நன்மைக்காகத்தான். என் பிள்ளையே, உன் கண்ணீரை கடவுள் வீணாக விட்டுவிடவில்லை. அந்த கண்ணீரின் சத்தமே உன் அதிர்ஷ்டத்தை அழைத்து கொண்டது. நீ அனுபவித்த துயரங்கள் எல்லாம் உனக்கு பயிற்சி மாதிரி தான் இருந்தது. இப்போது அந்த பயிற்சியின் பலன் உனக்கு கிடைக்கிறது. நீ எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாயோ அந்த காத்திருப்பின் பலன் இப்போது உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ மனதில் வைத்த எல்லா நல்ல எண்ணங்களும் கனவுகளும் தெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நிறைவேறும். உன் வாழ்க்கை இனி புது பிறவியாக மாறும். என் தங்கமே, உன் அதிர்ஷ்டம் பிறக்கும் தருணம் மிக அருகில் இருக்கிறது. அதனால் உன் இதயத்தில் அமைதி வைத்துக்கொள். எந்த பயமும் இல்லாமல் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்வை அழகாக்கும். அந்த நம்பிக்கைதான் உன்னை வெற்றியடையச் செய்யும். பிறர் விதி மாறும் போது உனக்கு வரும் இந்த வாய்ப்பை நீ பயப்படாமல் அணைத்து கொள். அது உன்னை உயர்த்தும். அது உன் குடும்பத்தை வளமாக்கும். அது உன் பாதையில் ஒளி கொடுக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி மலர்ந்த தோட்டம் போல ஆகப்போகிறது. உன் முகம் எப்போதும் சிரிப்பால் ஒளிரப் போகிறது. உன் உள்ளம் நிம்மதியால் நிரம்பப் போகிறது. இதுவே உனக்காக நித்திகா தேவியின் அருள்.